உலகத்தின் பெருந்துக்கங்களுக்கு காரணம் கெட்டவர்கள், ராட்சசர்கள், அசுரர்கள் அதிகமாக வேலை செய்வது மட்டுமல்ல, தேவர்கள், நல்லவர்கள் செயல்படாமல் இருப்பது. கெட்டவர்கள் வேகமாக வேலை செய்வதை விட நல்லவர்கள் இயங்காமல் செயல்படாமல் இருப்பதனால்தான் உலகிற்கு மிகப்பெரிய துக்கங்கள் இழைக்கப்படுகின்றன. அசுரர்கள், ராட்சசர்கள் முழு வேகத்தில் இயங்குகிறார்கள். ஆனால் நல்லவர்கள் இயங்காதது மட்டுமல்லாது இயங்காமல் இருப்பதை ஒரு மிகப்பெரிய தத்துவத்தாலே ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டு இயங்காமல் இருப்பதை ஆன்மீகம் என்று தன்னைத்தானே பொய்களால் நம்ப வைத்துக் கொண்டு மற்றவர்களையும் மந்தத்தன்மையிலேயே இருக்கச் செய்கிறார்கள். ஆனால் இந்த மந்தங்களை நம்பி நான் என் போரை துவக்கவில்லை. நிச்சயம் எனக்கென்று ஒரு பரமசிவசேனை உண்டு. அதை நம்பியே துவக்கினேன். நிச்சயம் வெற்றியடைந்தே தீருவேன். வெற்றி நமதே. அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்போ பிரம்மச்சரியமும் சந்நியாசமும் உங்களுடைய டிஎன்ஏவை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுகின்ற சக்தி மலர்ச்சி நிகழ்வதற்கு உங்களுக்குள் பரமசிவ ஞானமும் பரமசிவ சக்தியும் மலர்வதற்கு உங்க டிஎன்ஏக்குள்ள இந்த ஸ்பிரிச்சுவல் பவர்ஸ் மலர்றதுக்கு, conscious mutation, super conscious mutation நடக்கிறதுக்கு பிரம்மச்சரியமும் சந்நியாசமும் தேவைன்னு புரியுதோ அப்போ சந்நியாசம் தியாகம் மாதிரி இருக்காது. எளிமையான வாழ்க்கைக்கு நேர்மை, நம்முடைய குறிக்கோளுக்கு நேர்மை.
குறிக்கோளுக்கு நேர்மை. பெருமான் பூமிக்குள்ள வந்துட்டார். பரமசிவ பரம்பொருள் பரமசிவ ஞானத்தையும் பரமசிவ சக்திகளையும் எடுத்துட்டு பூமிக்கு வந்துட்டார். இப்போ பொட்டியை திறந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. யாரெல்லாம் தன் உயிரை திறந்து வாங்கிக் கொள்கிறீர்களோ வாங்கிக் கொள்ளுங்கள். உயிரை திறந்து மடிப்பிச்சை வாங்கிக் கொள்கிறீர்களோ வாங்கிக் கொள்ளுங்கள். மடியேந்தி நீங்க தாங்குற துணி சாதாரண கலர் துணியா இருந்தா நான் போடுறதுல 10% நிற்கும், மீதியெல்லாம் போயிடும். அது காவி துணியா இருந்தா நான் போடுறதுல 90% நிற்கும், 10% தான் போகும், அவ்வளவுதான். அதுக்கு தான் காவி, வேற எதுக்கும் இல்லை. மடியேந்தி பிச்சை கேட்டு பெருமான் அளிக்கும் இந்த பரமசிவ ஞானத்தையும் சக்தியையும் தாங்கி வாங்கும் பொழுது பிடித்து கொள்ளும் துணி காவியாயிருந்தா போடுற பிச்சை 90% மேல தங்கிரும், இருந்துரும். வெறும் துணியா இருந்தா வடிஞ்சிரும். தங்குற துணி காவியா இருந்தா போடுற சக்தி ஆவிக்குள்ள தங்கிடும், இல்லைன்னா ஆவியாய் போயிரும். காவி உயிரை உயிர்ப்பிக்க அக்கினிக்குள் நுழைவது, தான் வாழவும் உலகை வாழ வைக்கவும் நம்மை நாமே இந்த மிக பெரும் ஞானத் தீயில் ஆகுதியாய் அர்ப்பணித்துக் கொள்வதே காவி. பரமசிவ ஞானமெனும் பெரும் ஞானத் தீயில் தன்னைத் தானே ஆகுதியாய் அளித்துக் கொள்வதே காவி.
ஆதிசங்கரர் தன் உயிருக்கு ஆபத்து எனும் பொழுது apatsanyaasam எடுத்துக் கொண்டார். யாரெல்லாம் ஹிந்து மதம் தன் உயிர் என்று நினைக்கிறீர்களோ, ஹிந்து மதத்திற்கு ஆபத்து என்று உணருகின்றீர்களோ, உணருங்கள். ஹிந்து மதம் உங்கள் உயிர், இந்து மதத்துக்கு ஆபத்து என்றால் இப்பொழுது உங்கள் உயிர் ஆபத்தில் இருக்கின்றது. இதை உணர்ந்தவர்களெல்லாம் ஆதிசங்கரரைப் போல் apatsanyaasam எடுத்துக் கொள்ளுங்கள். ஹிந்து மதத்தை காப்பது, சனாதன ஹிந்து தர்மத்தை உயிரோடு வைப்பது, பரமசிவ பரம்பொருள் திருக்கயிலாயத்திலிருந்து கொண்டு வந்திருக்கும் இந்த ஞானத்தை, பரமசிவ ஞானத்தையும் பரமசிவ சக்திகளையும் உள்வாங்கி உலகிற்கு அளிப்பது, திருக்கயிலாயம் செய்வது. என்கின்ற குறிக்கோளுக்காக இந்த பரமசிவ பேரக்னியில் தன் வாழ்க்கையை சமர்ப்பிக்கும் எல்லோரும் வாருங்கள். அவதூறு செய்பவர்களுக்கும் இந்து மதத்தையும் இந்த பரமசிவ ஞானத்தையும் தாக்குபவர்களுக்கு ஒரே பதில், நாமே இந்த பரமசிவ ஞானத்தையும் சக்திகளையும் உள்வாங்கி உலகத்திற்கெல்லாம் அளித்து நாமும் மலர்ந்து உலகை மலர வைப்பது மட்டுமே. சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன், கொட்ட வேண்டிய முரசை கொட்டிவிட்டேன், ஊத வேண்டிய சங்கை ஊதிவிட்டேன், வாசிக்க வேண்டிய திருக்கயிலாய வாத்தியத்தை வாசித்து விட்டேன். என் வாரிசுகளே வாருங்கள். நாம் எல்லோரும் நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தமாகிட ஆபத் சந்நியாசமேற்று பரமசிவ சேனையாக மாறி பரமசிவ ஞானத்தையும் பரமசிவ சக்திகளையும் உள்வாங்கி நாமும் மலர்ந்து உலகையே மலர வைக்க புறப்படுவோம். பரமசிவ சேனை புறப்படட்டும். ஹர ஹர மகாதேவ். நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். ஆனந்தமாக இருங்கள்.